இந்த பதிவு 8ஆம் வகுப்பில் இருக்கிற தமிழ் பாடங்கள் ஒவ்வொரு இயலாக ரிவைஸ் பண்ணுறோம். ஏற்கனவே இயல் 1 முழுவதும் ரிவைஸ் பண்ணி 8ஆம் வகுப்பு பிளேலிஸ்டில் இருக்குது. இந்த பதிவில் 8ஆம் வகுப்பு இயல் 2 பார்க்க போகிறோம். இது லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு பயன்படும். ஒவ்வொரு பேஜையும் அப்படியே பார்த்து ரீட் பண்ணியிருப்பேன். முக்கியமானதை 2 தடவை சொல்லியிருப்பேன். நான் கடைசியாக படிக்கிறத ரிவைஸ் பண்ணுறேன் எக்ஸாமுக்காக. அந்த மாதிரி நீங்களும் எக்ஸாமுக்கு தேவைப்பட்டதுன்னா பயன்படுத்திக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இயல் 2ல் ஓடை வாணிதாசன் பாடல், கோணக்காத்து பாட்டு, நிலம் பொது, வெட்டுக்கிளியும் சருகுமானுங்கிற துணைப்பாடம், இலக்கணம் வந்து வினை முற்று. இந்த பகுதியிலே வந்து இந்த இயல்லே வந்து திருக்குறளும் இடம்பெறுது. ஓடை பாடல் எழுதுனது வாணிதாசன். நூல்வெளி பார்க்கலாம். இவர் தான் வந்து தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் அப்படின்னு சொல்கிறோம். கவிஞர் வாணிதாசனோட இயற்பெயர் வந்து அரங்கசாமி என்கிற எத்திராசலு. இவர் வந்து தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு அப்படிங்கிற 4 மொழிகள் தெரிஞ்சவர். இவர் வந்து பாரதிதாசனின் மாணவர். இவர் மாணவர், பாரதிதாசனோட மாணவர். 4 மொழிகள் தெரியும்: தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு. கவிஞரேறு, பாவலர் மணி முதலிய சிறப்பு பெயர்கள் இவருக்கு. இவரோட பெயரை தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இவரை வேர்ட்ஸ்வொர்த்துன்னு சொல்லுவாங்க. அரங்கசாமி என்கிற எத்திராசலு இவரோட இயற்பெயர். இவரை கவிஞரேறு, பாவலர் மணின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பிரெஞ்சு அரசு கொடுத்த செவாலியர் விருது வழங்கியிருக்காங்க இவங்களுக்கு. இவர் பிரெஞ்சு அரசு கொடுத்த செவாலியர் விருது. தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் என்பன இவரது நூல்களாகும். தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். நம்மளோட பாட்டு வந்து ஓடைங்கிற பாட்டு வந்து தொடுவானம் அப்படிங்கிற நூல்லேருந்து எடுத்திருக்காங்க. ஓடை தொடுவானத்துலேருந்து எடுத்திருக்காங்க. செவாலியர் விருது வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டானது, பார்த்துக்கோங்க. பாட்டு ரொம்ப கேஷுவலாக தான் இருக்கும். ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும். பாட இந்த ஓடை எந்த பள்ளி சென்று பயின்றதோடி, ஏடு போதா இதன் கவிக்கார் ஈடு செய்ய போறாரோடி, நன்சை புன்சைக்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி, கொஞ்சி குழவி கரையை வாட்டி குளிர்ந்த புல்லுக்கு இன்பம் கூட்டி. இந்த முதல் வரியை கொடுத்துட்டு ரெண்டாவது வரி கேட்டால் உங்களுக்கு சொல்ல தெரியாது, ஆப்ஷன்ஸில் வர முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. பாடலை பாடி வச்சிங்கன்னா தான் ஈஸியாக சொல்லலாம். நெஞ்சில் ஈரமில்லார் நாண நீளுழைப்பை கொடையை காட்டி, செஞ்சொல் மாதர் வல்லைப்பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும். செஞ்சொல் மாதர் வல்லைப்பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும். இந்த லாஸ்ட் லைன் கேட்டிருக்காங்க ஏற்கனவே. இது வாணிதாசனோட பாடல். தூண்டுதல் ஆர்வம் கொள்ளுதல், ஈரம்னா இரக்கம், முழவுனா இசைக்கருவி, நன்சைனா நிறைந்த நீர்வளத்தோடு பயிர் விளையும் நிலத்தை தான் வந்து நன்சைன்னு சொல்லுவோம். புன்சைனா குறைந்த நீர் விளை, குறைந்த நீர் கிடைக்கும் அந்த மாதிரி நிலம் வந்து புன்சைன்னு சொல்லுவோம். பயிலுதல்னா படித்தல், நாணம்னா வெட்கம், செஞ்சொல்னா திருந்திய சொல், செஞ்சொல்னா திருந்திய சொல்.
பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல். செஞ்சொல் மாதரின் வள்ளைப்பாட்டிற்கு ஏற்ப முழவை மீட்டுவது ஓடை. நன்செய்னா நன்மை ப்ளஸ் செய். நீள் உழைப்புனா நீள் கூட்டல் உழைப்பு. இது குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. நீள் உழைப்பை பிரித்து எழுதுறது நீள் கூட்டல் உழைப்பு. போன குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. சீருக்கு ஏற்ப அப்படின்னா சீருக்கேற்ப. ஓடை ஆட அப்படின்னா ஓடை ஆட, ஓடை ஆட. இந்த மாதிரி கூட்டு, இந்த மாதிரி பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, படிக்கணும் கண்டிப்பாக. ஒரு தடவை படித்தாலே போதும், ஆன்சர் பண்ண முடியும். அதனால் படிச்சுக்கோங்க. கோணக்காத்து பாட்டு வெங்கப்பூர் சுவாமிநாதன். வெங்கப்பூர் சுவாமிநாதன் எழுதுனது. நூல்வெளி பார்க்கலாம். நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்படுற காலங்களில் மக்கள் பட்ட துயரங்களை அக்காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் கும்மி பாடல்களாக பாடினாங்க. பேச்சு தமிழகத்தின் பேச்சு தமிழில் அமைந்த இவை பஞ்சகும்மிகள்னு அழைக்கப்படுது. இந்த மாதிரி வறுமையை கஷ்டத்தை பற்றி பாடுறத அந்த மாதிரி பேச்சு வழக்கில் அமைஞ்சிருக்க பாட்டை வந்து பஞ்சகும்மிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. புலவர் சே ராசு தான் வந்து தொகுத்தார் இந்த பஞ்சகும்மிகள் அப்படிங்கிற நூலை. இந்த பாட்டு வந்து அதில் தான் இடம்பெற்றிருக்கு. வெங்கப்பூர் சுவாமிநாதன் இயற்றிய கோணக்காத்து பாட்டு என்னும் காத்து நொண்டி சிந்திலிருந்து சில பாடுகள் இங்கே தரப்பட்டிருக்கு. வெங்கப்பூர் சுவாமிநாதன் இயற்றியது எதுனா கோணக்காத்து பாட்டு, அதுதான் நமக்கு வந்திருக்கு. காத்து நொண்டி சிந்து அப்படிங்கிற புக்குலேருந்தோ இல்லை ஏதோ ஒரு இதுலேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. காத்து நொண்டி சிந்து அப்படிங்கிற புக்குன்னு கூட வச்சுக்கலாம். அதுலேருந்து சில பாட்டு இங்கே தந்திருக்காங்க. இந்த பாட்டை எழுதுனது வெங்கப்பூர் சுவாமிநாதன். பஞ்சகும்மிகளை தொகுத்தது யாருன்னு கேட்டால் சே ராசு. குழம்பிடக்கூடாது. பஞ்சகும்மிகள் அப்படிங்கிற நூல்லேருந்து தான் இந்த பாட்டு வந்திருக்கு. தொகுத்தது ராசு. ஓகேவா? பாடல் படிக்கலாம். உருமங்கட்டிய முகிலால், உருமங்கட்டிய முகிலால் கோணக்காத்து உழன்று உழன்று மெத்த அடித்ததினால் பெரிதென வீடுகளெல்லாம் கோப்புடனே பிரிந்து கூரை தட்டும் சரிந்ததெங்கே. சிங்காரமாய் வாங்கல் நகரில் வைத்திருந்த தென்னம்பிள்ளை அத்தனையும் விண்ணமாச்சுதே. மங்காத காய நாட்டில், மங்காத காய நாட்டில் மேட்டுக்காட்டில் மாளாத பருத்தியெல்லாம் கோலாகலமா போச்சுதே. ஆரங்கள் வைத்த சுவரெல்லாம் மெத்தை வீடு அடியோடு விழுந்ததெங்கே. கேடி கலங்கி தாரங்களும் பிள்ளைகளுடன் கூட்டிக் கொண்டு, கேடி கலங்கி தாரங்களும், தாரங்கள்னா மனைவின்னு நினைக்கிறேன், தாரங்களும் பிள்ளைகளுடன் கூட்டிக் கொண்டு தாடத்துடன் தானத்துடன் வேகமுடன் கூ கூ வென்றார். வாகுடனே தொண்டைமான் சீமை, வாகுடனே தொண்டைமான் சீமை தன்னிலே வளர்ந்தோங்கும் மாநகரம் தன்னிலே தானே சேகாரமாய் வைத்த மரங்கள் அத்தனையும் சின்னாபின்னமாய் ஒடிந்து பின்னமாச்சே. சம்பிரமுடன் கப்பல்கள் எல்லாம் கடலிலே தாடத்துடன் தானடந்து வேகமுடன் வரும் பொழுதிலே கொம்பு சுத்தி கோணக்காத்து காலனை போல் கோணமலை வந்து கப்பல் தான் கவிழ்ந்ததே. ஆற்காடு மைசூர் வரைக்கும், ஆற்காடு முதல் மைசூர் வரைக்கும் கோணக்காத்து அலறி அலறி மெத்த அடித்ததினால் மார்க்கமான சாலையிலே போன சனங்கள் எல்லாம் மயங்கி மயங்கி மெத்த தவிர்த்தார்களே.
தெத்துக்காடு கல்லப்பநாயக்கன் பட்டியிலே செத்திறந்த ஆடு மாடு மெத்த உண்டாம். சித்தர்கள் பொருந்தி வாழும் கொல்லிமலை செத்திறந்த நாடெல்லாம் காத்தடிச்சுதே, அங்கெல்லாம் கூட அடிச்சுதே. இப்படிக்கு சேதங்களானால் குமரேசா எப்படி பிழைத்து நாங்கள் ஒப்பிதமாவோம். மெய்ப்புடனே ஆயுதங்கொண்டு வருகிற விக்கினமெல்லாம் தீர்ந்து காத்திடிராயோ, எங்களை காப்பாற்று அப்படின்னு யாரை கேட்குறாங்க? குமரேசாவை கேட்குறாங்க, முருகர்னு நினைக்கிறேன். வெங்கப்பூர் சுவாமிநாதன் பாடின பாடல். அதில் வர்ற ஊர்லாம் வாங்கல்ங்கிற ஊர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆற்காடு முதல் மைசூர் வரை, அப்புறம் வந்து தெத்துக்காடு, கல்லப்பநாயக்கன்பட்டி இதெல்லாம் வந்திருக்கு. யாரை பார்த்து வேண்டுறாங்கன்னா முருகப்பெருமானை பார்த்து வேண்டுறாங்க. வானில் கருமுகில் தோன்றினால் மழை பொழியும். முறையான உடற்பயிற்சி சரிவீத உணவும் காலனையும் ஓட்டிவிடும். விழுந்ததங்கே அப்படிங்கிறது விழுந்தது கூட்டல் அங்கே. நல்லா படிச்சுக்கோங்க. செத்திறந்த செத்து கூட்டல் இறந்த. பருத்தி எல்லாம் அப்படிங்கிறது பருத்தி எல்லாம் அப்படின்னு வரும். நிலம் பொதுங்கிற உரைநடை அமெரிக்காவில் பூஜை சவுண்ட் அப்படிங்கிற இடத்துல வாழ்ந்த பழங்குடியினரோட பேர் தான் வந்து சுகுவாமிஸ் பழங்குடியினர். அந்த பழங்குடியினத்தோட தலைவர் தான் வந்து ஷியாட்டல். அவரோட இடத்த கேட்கறதுக்காக அமெரிக்க குடியரசுத் தலைவருக்கு கடிதம் ஒன்று எழுதினார். அவங்க வந்து அமெரிக்காவிலேருந்து போய் அந்த இடத்த ஆக்கிரமிக்க போகிறாங்க. அதுக்காக வேண்டி அவர் கடிதம் எழுதியிருப்பார் குடியரசுத் தலைவருக்கு. அந்த கடிதம் தான் இந்த லெசனாக கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து இயற்கையை எப்படி நேசிக்கிறாங்க, நாமளும் இயற்கையை அதே மாதிரி நேசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாடமே. நறுமணம் மிகுந்த மலர்கள் யாவும் எமது சகோதரிகள். மலர்கள் வந்து அவங்களுக்கு சகோதரிகள். மான்கள், குதிரைகள், கழுகுகள் போன்ற அனைத்தும் எமது சகோதரர்கள். மலர்கள்லாம் சகோதரி, மற்ற மான், குதிரை இதெல்லாம் வந்து சகோதரர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏரிகளில் பிரதிபலிக்கும் நினைவு எச்சங்கள் எம் மக்களின் வாழ்வியல் நிகழ்வுகளை வந்து நினைவு கூறுது. இந்த ஆறுகள் யாவும் எம் உடன் பிறந்தவர்கள். சகோதரர்கள்னு கேட்டால் மான், குதிரை, கழுகுகள் சொல்லணும். உடன் பிறந்தவர்கள்னு கேட்டால் ஆறுகளை சொல்லணும். அதே மாதிரி ஆறுகளில் ஓடுற நீர் வந்து வெறும் தண்ணி கிடையாது, எம் மூதாதையரின் குருதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள்லாம் வந்து அயலவர்கள், எங்களை பற்றி தெரியாது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவங்க வந்து பூமியை தாயாகவும் வானத்தை தந்தையாகவும் கருதுவாங்க. யார்? ஷியாட்டல் என்ன செய்வார்? பூமியை தாயாகவும் வானத்தை தந்தையாகவும் கருதுறவங்க சுகுவாமிஸ் பழங்குடியினர்கள். இந்த நிலமே எங்களுக்கு தாயாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி நேசிக்கிறோம், இதை உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பார். யார்? ஷியாட்டல். இவர் எந்த பகுதியை சேர்ந்தவர்னு கேட்கலாம். பூஜை சவுண்டு பகுதியை சேர்ந்தவர். இந்த பாடம் வந்து தமிழக பழங்குடிகள் அப்படிங்கிற நூல்லேருந்து எடுத்திருக்காங்க. இதை எழுதுனது வந்து பக்தவச்சல பாரதி. தமிழக பழங்குடிகள் பக்தவச்சல பாரதி.
செவ்விந்தியர்கள் நிலத்தை தாயாக மதித்தார்கள். இன்னோசை இனிமை கூட்டல் ஓசை. பால் ஊறும் அப்படின்னா பாலூறும். இது துணைப்பாடம். வெட்டுக்கிளியும் சருகுமானும். இது வந்து தமிழ்நாடு கேரளா மாநிலத்துக்கு எல்லைக்கு அருகில தான் வந்து பராப்பிக்குளம் ஆனைமலை இருக்குது. தமிழ்நாடு கேரளா பார்டரில் இருக்கிறது வந்து பராப்பிக்குளம் ஆனைமலை. இங்கே வந்து வாழ்கிறவங்க தான் வந்து காடர்கள் அப்படிங்கிற பழங்குடியினர்கள். இவங்க எப்படி வாழ்ந்தாங்க, காடுகளில் எவ்வாறு இருந்தாங்க அப்படிங்கிறத தான் தலைமுறையோட மறந்துடக்கூடாது, அடுத்த தலைமுறைக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அதை கதைகளாக பிள்ளைகளுக்கும் பேரன் பேத்திகளுக்கும் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு கதை தான் இது. இதில் இன்ஃபர்மேஷன் எதுவும் இல்லை, இதை பார்த்துக்கோங்க. பரப்பிக்குளம் ஆனைமலை பகுதிகளில் வாழ்ந்தவங்க தான் வந்து காடர்கள். வசிக்கும் சிற்றூர்கள் பல உள்ளன. காடர்கள் மிக சிறிய பழங்குடி சமுதாயத்தினர். இவங்க பேசுகிற மொழியை தான் என்னன்னு சொல்கிறோம், ஆள் அளப்பு அப்படின்னு சொல்கிறோம். அவங்களோட வாழ்க்கை முறையை பற்றிய எழுத்து குறிப்புகள் எதுவும் அவங்கள்ட்ட இல்லை, வெறும் கதை மட்டும்தான் இருக்குது அவங்கள்ட்ட. பரப்பிக்குளம் ஆனைமலை காடர்கள், அவங்களோட மொழி வந்து ஆள் அளப்பு. நூல்வெளி மணிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ் ஆகியோர் காடர்களின் கதைகள் சிலவற்றை தொகுத்திருக்காங்க. காடர்களின் கதையை தொகுத்தது 2 பேர், மணிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ். அவங்க 2 பேருக்கும் ரெண்டு ரெண்டு பேர், மணிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ். அவற்றை இவங்க வந்து இந்த கதைகளை சிலவற்றை தொகுத்திருக்காங்க. அதை வந்து யானையோடு பேசுதல் என்னும் தலைப்பில் வா கீதா வந்து தமிழாக்கம் செய்துள்ளார். அதுலேருந்து அந்த கதை எடுத்திருக்காங்க. மணிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ் எடுத்து எழுதுனதை தமிழில் மொழிபெயர்த்தது வா கீதா. அந்த மொழிபெயர்த்தோட பேர் தான் வந்து யானையோடு பேசுதல். அடுத்து இலக்கணம், வினைமுற்று. வினைமுற்றும் அதோட வகைகள் தான் பார்க்க போகிறோம். ஒரு செயலை குறிக்கிறதுக்கு பேர் தான் வினைச்சொல். வினைமுற்று தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்றுன்னு ரெண்டு வகைப்படும். எழுதினால் மலர்விழி எழுதினால் கண்ணன் பாடுகிறான் ஆகிய சொற்களை கவனிச்சிங்கன்னா சொற்களின் பொருள் முழுமை பெற்று விளங்கும். இப்படி வந்து முடிஞ்சிருச்சு, ஒரு செயல் முடிஞ்சதை காட்டுது ஒரு வார்த்தை அப்படின்னா அது வினைமுற்று. செயல் முடிஞ்சதை காட்டுறது வினைமுற்று. இதை வந்து தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்றுன்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். தெரிநிலையில் வந்து ஆறும் வெளிப்படையாக வரும். செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செயல்படு பொருள், இந்த ஆறையும் வெளிப்படையாக அமையுமாறு வர்றது தான் வந்து தெரிநிலை வினைமுற்று. குறிப்பு வினைமுற்று என்னன்னாக்கா காலத்தை வெளிப்படையாக காட்டாது, செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று தான் வந்து குறிப்பு வினைமுற்று. இது ஆறின் ஒன்றாக வரும். சினம், காலம், சாரி இடம், காலம், சினை, குணம், தொழில் அப்படிங்கிற பெயர் சொல் ஐந்துலேருந்து ஒன்று அடிப்படையாக வரும். இதை கூட கேட்க மாட்டாங்க, இதை தான் கேட்பாங்க. காலத்தை வெளிப்படையாக காட்டாது, செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டுறது தான் வந்து குறிப்பு வினைமுற்று. தெரிநிலை குறிப்பு வினைமுற்றுகள் அன்றி ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்றுன்னு மற்ற ரெண்டு வகையும் இருக்குது. அதையும் பார்க்கலாமா? ஏவல்னா என்ன? ஒன்று செய்யின்னு சொல்கிறது. செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று தான் வந்து ஏவல் வினைமுற்று. இதை ஒருமையிலையும் வரும், பன்மையிலையும் வரும். எழுது மீன் அப்படிங்கிறது பன்மை வினைமுற்று, எழுது அப்படிங்கிறது ஒருமை வினைமுற்று. எழுதுங்கள் அப்படிங்கிறது பன்மை ஏவல் வினைமுற்று என வருவது இக்கால வழக்கு. எழுதுங்களை கூட பன்மை வினைமுற்று தான் சொல்கிறோம். அடுத்து வியங்கோள் வினைமுற்று தெரியும். வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும் வினைமுற்று தான் வந்து வியங்கோள் வினைமுற்று. இவ்வினைமுற்று இரு திணைகளையும் ஐம்பால்களையும் மூன்று இடங்களையும் காட்டும். இரு திணை ஐம்பால் மூன்று இடங்களை காட்டும். இதோட என்ன விகுதியில் வரும் அப்படின்னா க, இய, இயர், அல் என்கிற விகுதியை பெற்று வரும். இது ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்துங்க, விதித்தல் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது. விதித்தல் பொருளில் வர்ற வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது. அப்படியே லாஜிக்காக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது அப்படியே ஸ்டேட்மெண்ட்டாக கேட்டு ரைட்டாக தப்பான்னு கேட்பாங்க. இயர் அல் ஆகிய இரண்டு விகுதிகள் தற்கால வழக்கில் இல்லை, செய்யுள் வழக்கில் மட்டுமே இருக்குது. விதித்தல் பொருளில் வர்றது தன்மை இடத்துல வராது. இயர் அல்லுங்கிறது இப்போ வழக்கிலே இல்லை, செய்யுள்ள மட்டும்தான் இருக்குது. மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. இதில் வினைமுற்று எதுன்னா மேய்ந்தது. பின்வருவற்றில் இறந்த கால வினைமுற்று என்னன்னா படித்தான். பின்வருவற்றில் ஏவல் வினைமுற்று எதுனாக்கா ஓடுங்கிறது தான் ஏவல் வினைமுற்று. இது பார்த்துக்கோங்க. உலக ஈர நில நாள் வந்து பிப்ரவரி 2, 2க்கான எழுத்து கொடுத்துருக்காங்க. உலக ஓசோன் நாள் வந்து செப்டம்பர் 16. உலக இயற்கை நாள் வந்து அக்டோபர் 3. வனவிலங்கு நாள் வந்து அக்டோபர் 6. உலக இயற்கை சீரழிவு தடுப்பு நாள் வந்து அக்டோபர் 5. அக்டோபர் 3, 5, 6 3 நாட்கள் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே வரிசையில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இயற்கை நாள் 3, சீரழிவு நாள், அதாவது இயற்கை நாளை 3ல் கொண்டாடிட்டு சீரழிவை 5ல் தடுத்தாதான் 6வது நாளில் வனவிலங்கு நாளை கொண்டாட முடியும். 6ஆம் தேதி வனவிலங்கு கொண்டாட முடியும். ஓசோன் வந்து செப்டம்பர் 16. அதே மாதிரி ஈர நிலம், ஈரம் 2 எழுத்து, நிலமும் 2 எழுத்து, ஈர நில வந்து 2 2 ஞாபகம் வச்சுக்கோங்க. பிப்ரவரி 2. கலைச்சொல் அறிவோம். ட்ரைப்ஸ் அப்படின்னா பழங்குடியினர், பிளைன் அப்படின்னா சமவெளி, பிளைன்னா சமவெளி, வேலினா பள்ளத்தாக்கு, திக்கெட் அப்படின்னா புதர், ரிட்ஜ் அப்படின்னா மலைமுகடு, ரிட்ஜ்னா மலைமுகடு, லாக்கட்ஸ் அப்படின்னா வெட்டுக்கிளி, லாக்கட்ஸ்னால் வெட்டுக்கிளி, லியோபார்டு அப்படின்னா சிறுத்தை, பட்டுனா மொட்டு. திருக்குறள் பெருநாவலர், முதற்பாவலர், நாயனார் பல சிறப்புகளால் குறிக்கப்படுது. திருவள்ளுவர் 2000 ஆண்டுக்கு முன்னாடி வாழ்ந்தவர். திருக்குறள் உலகில் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. சிறந்த நூல். அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு 4 இயல்கள் கொண்டது. பொருட்பால், அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் என்னும் 3 இயல்களை கொண்டது. இன்பத்துப்பால் வந்து களவியல், கற்பியல் அப்படிங்கிற 2 இயல்கள் இருக்குது. அறத்துப்பாலில் 4 இருக்குது, பொருட்பாலில் 3 இயல், இன்பத்துப்பாலில் 2 இயல், மொத்தம் 9 இயல்கள் இருக்குது.
திருக்குறள் நடுவு நிலைமைங்கிற அதிகாரம். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். நீங்கள் நடுநிலை உள்ளவரா நடுநிலை இல்லாதவரா அப்படிங்கிறது உங்களுக்கு பின்னாடி நெஞ்சு நிற்கிற உங்களை பற்றி பேசுகிறாங்க இல்லையா, அந்த பேச்சை வச்சு நீங்கள் எப்படி நல்லவரா கெட்டவரான்னு தெரிஞ்சுக்கலாம். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல், போலுங்கிற வார்த்தை வந்துருச்சா. அமைந்து ஒருபால் கொடாமை சான்றோருக்கு அணி. இது வந்து ஓமை அணி. தான் சமமாக இருந்து தன்னிடம் வைக்கப்படுற பொருளை வந்து தராசு மாதிரி சரியாக காட்டணும். அது மாதிரி நடுநிலையோடு இருக்கிறவங்கள தான் வந்து சான்றோருக்கு அழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கூடா ஒழுக்கம். வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. புலி தோல் போர்த்துன பசுவை நம்ம பார்க்க முடியாது இல்லையா? அப்படி இல்லாத ஒரு பொருளை ஓமையாக சொன்னதுனால இது இல் பொருள் ஓமை அணி. மனதை அடக்கும் வல்லமை இல்லாதவர் மேற்கொண்ட வலிய தவக்கோலம் வந்து புலியின் தோலை போத்திக்கிட்டு பசு வந்து பயிரை மேயிற மாதிரி. கணை கொடிது யாழ்கோடு செவ்விதாங்கு அன்ன வினைபடு பாலால் கொழல். அன்னங்கிறது ஓமைய உருபு வந்திருக்கு. நேராக இருந்தாலும் அம்பு கொடியதாக இருக்குது. அம்பு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், ஆனால் அது குத்திடும். வளைஞ்சு இருந்தால் கூட யாழ் வந்து இனிமையான பாடலை தரும். அந்த மாதிரி மக்களின் பண்புகளை வந்து தோற்றத்தை வச்சு எடை போடாதீங்க அப்படின்னு சொல்கிறதான் வந்து கணை கொடிது யாழ் கோடு செம்பிதாங்கு ஆங்கு. இந்த திருக்குறளும் குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. கல்லாமை அப்படிங்கிற அதிகாரத்தில் வருது. உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லாதவர். கல்லாதவர் வந்து பயனில்லாத களர் நிலம் போன்றவர். அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை தவிர அவரால் வேறு எந்த பயனும் இல்லை. கல்லாமை. விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே உள்ள வேறுபாடானது மக்களுக்கும் விலங்குக்கும் உள்ள வேறுபாடு மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. குற்றங்கடிதல். வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்துரு போல கெடும். பழி வரும் முன்னே சிந்தித்து தம்மை காத்து கொள்ளாதோட வாழ்க்கை வந்து நெருப்புக்கு முன்னாடி வைக்கப்பட்ட வைக்கோல் பாரு மாதிரி எரிஞ்சு சாம்பலாயிடும் சொல்லியிருக்காரு. போலங்கிறது வந்துருச்சு ஓமையணி. தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தலைவன் முதலில் தன்னோட குற்றத்தை பார்த்துக்கணும், அதற்கு பின்னாடி தான் அடுத்தவங்க குற்றத்தை ஆராயணும். அப்போதான் அவனுக்கு எந்த பழியும் ஏற்படாது. நீ என்ன ஒழுங்கா அப்படின்னு கேட்டு போயிடுவாங்க இல்லையா? அதனால தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. குற்றம் கடிதல்ல. இடனறிதல். தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க முற்றும் இடங்கண்டு பின் அல்லது. பொருத்தமான இடத்தை அறியாமல் எந்த செயலையும் தொடங்கவும் கூடாது, இகழவும் கூடாது. கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடாது நிலத்து. இது வந்து பிரிது மொழிதல் அணி. எக்ஸாம்பிள் மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க, நாம தான் அதுக்கான விளக்கத்தை எடுத்துக்கணும். வலிமையான சக்கரங்களை கொண்டு பெரிய தேர் கடலில் ஓட இயலாது. கடலில் ஓடும் கப்பலும் தரையில் ஓடாது. அவரவர் தமக்குரிய இடங்களிலேயே சிறப்பாக செயல்பட முடியும். மற்ற இடத்துல போய் சிறப்பாக செயல்பட முடியும். அவங்கவுங்க பிளேஸில் அவங்கவுங்க செயல்படணும் அப்படிங்கிறத இந்த எக்ஸாம்பிள் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். இதான் வந்து பிரிது மொழிதல் அணி. ஓமையை மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க, என்ன ரீசனுங்கிறத சொல்லவே மாட்டாங்க. அதுதான் வந்து பிரிது மொழிதல் அணி.
சரியான விடை புகழாலும் பழியாலும் அறியப்படுவது நடுவுநிலைமை. பயனில்லா களர் நிலத்துக்கு ஒப்பானவர் யாருன்னா கல்லாதவர். வல்லுருவம் அப்படிங்கிறத பிரித்தா வன்மை கூட்டல் உருவம். நெடுமை தேர் அப்படின்னா நெடுந்தேர். வருமுன்னர் அப்படிங்கிறது தொடங்கும் குறளில் வந்திருக்க அணி வந்து ஓமை அணி. இப்போ குறளை சொல்லி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதோட இயல் 2 முடியுது. இயல் 3க்கான ரிவிஷன் அடுத்த பதிவில் பார்க்கலாம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க, தேவைப்படாதவங்க விட்டுருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான பதிவுகள் மேட்ச் ஆகுதோ அதை பார்த்து புக் எடுத்து வச்சு வேகமாக ரிவைஸ் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.